ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாங்க. காலையில் அஞ்சரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. விளக்கி வைக்கிறதெல்லாம் கூட விளக்கி வச்சிடலாங்க. அந்த எடுத்து வைக்கிறது தாங்க சலுப்பாக போயிடும். ஏன்னா ஜாமானத்தை பார்த்தோன்னே விளக்கி வைக்கிறது எவ்வளோ நாள் விளக்கி போடுவேன், எடுத்து வைக்கிறதுன்னா எனக்கு ஒரு சலுப்புன்னா எடுத்து வைக்கிறது தாங்க சலுப்பாக இருக்கும். எங்கள் பாப்பாலாம் எடுத்து வைக்க சொன்னேன். எங்கள் பாப்பா நான்லாம் காலையில் வ எடுக்க மாட்டேங்கம்மா அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்ட்டு நாமளே எடுத்து வச்சுட்டு டீ ஒரு அடுப்பில் வச்சுட்டு பச்சை பயிறு ஒரு அடுப்பில் வச்சுட்டு வெண்டைக்காய் அலாசி வச்சுட்டு டீ குடிச்சிட்டு வந்தாச்சுங்க. அதுங்காட்டி பச்சை பயிரும் விசிலெல்லாம் வந்துருச்சு. சரி தாளிச்சு விட்டு அப்புறம் வெண்டைக்காய் அரிஞ்சிக்கலான்னு பச்சை பயிறு தாளிச்சு விட்டு வெண்டைக்காய் அரிஞ்சு பொரியல் தாங்க. வெண்டைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு பாப்பா எனக்கு சாப்பாடு வேண்டாங்கம்மா அப்படின்னா, சரி அவளுக்கு தோசை ஊற்றி கொடுத்துடலான்னு தோசை ஒரு அடுப்பில் ஊற்றிட்டு இருந்தேங்க. ரெண்டா பக்கம் தடாப்புடான்னு காலையில் பரபரப்பாக பண்ணாதாங்க வேலையே ஆகும். இல்லைன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டாலும் வேலையே ஆக மாட்டேங்குதுங்க. கப்புக்கு வந்து பச்சை பயிறு குழம்பு ஊற்றி கொடுத்துட்டு வெண்டைக்காய் பொரியல் போட்டாச்சு. பாப்பாவுக்கு தோசைக்கு பச்சை பயிறு குழம்பு.